Hey guys, welcome to Tamil Updates Plus. என்னடா இவன் ஒரு இடத்துல உட்காந்துட்டு பேசுவான், இல்லைனா வாய்ஸ் ரெக்கார்டிங் போடுவானே அப்படின்னு நீங்கள் எல்லாருமே நினைப்பீங்க. பட் இன்னைக்கு புது விதமாக சும்மா ஒரு ஃபன்னி இன்ட்ரடக்ஷன் வைக்கலாமே வித் ஆடியன்ஸ் அப்படின்னு நான் பர்சனலி பிலீவ் பண்ணேன். அண்ட் ஆல்சோ என்னோட ஃப்ரெண்டும் ரொம்ப நாள் கழித்து பார்த்தீங்கன்னா திரும்பியும் நம்ம சேனலில் இணைஞ்சிருக்காரு. இணைஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறத விட அவர் ஒர்க் பண்ணின்னு தான் இருந்தார். பட் ஃபேஸ் கேமில் வீடியோஸ் போடுறதே இல்லை ரீசெண்ட் டைம்ஸில். அந்த ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட மெகா ஆக்ஷனுக்கு அப்புறம் இந்த வீடியோஸும் ஃபேஸ் கேமை பொறுத்த வரைக்கும் அவர் போகிறதே இல்லை. அண்ட் திரும்பியும் நம்ம அஜயை நம்ம welcome back பண்ண போகிறோம். அஜய் வாங்க.
வணக்கம்.
ஆக்சுவலி அஜய் கிட்ட ஒரு கியூரியஸ் கான்வர்சேஷன் வைக்கலாமோன்னு தோணுது. Because ஒரு நம்ம ரீசெண்ட் டைம்ஸில் நம்ம நிறைய வீடியோஸ் போடுறது பேசிக்கலி கிரிக்கெட் மற்றும் சினிமா. அண்ட் அதை பற்றி ஒரு சில கேள்விகள் அஜய் கிட்ட கேட்கலாம் அப்படின்னு தோணுது. அண்ட் இப்போ சாம்பியன்ஸ் ட்ராஃபி நடந்துட்டு வருது. And Ajay as as usual உங்கள் எல்லாருக்குமே சொல்லணும், அஜய் வந்து ஒரு தீவிரமான விராட் கோலி ஃபேன் மற்றும் ஒரு சிஎஸ்கே ஃபேன்.
ஆ ஆ
ஸோ விராட் கோலி இப்போ பாகிஸ்தானுக்கு எதிரான மேட்ச்ல ஒரு செஞ்சுரி அடிச்சிருக்காரு.
சொல்லு.
ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அஜய்?
விராட் கோலி நல்லா செஞ்சுரி அடிச்சாரு, நல்லா பேட்டிங் ஆடினாரு, அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஒரு எயிட்டி செகண்ட் செஞ்சுரி அடிச்சிருக்காரு. அவர் ஹண்ட்ரட் செஞ்சுரி போவாரா அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
Actually for me like two thousand நைன்டீனில் இருந்த விராட் வரைக்கும் ஹண்ட்ரட் செஞ்சுரிஸ் அடிக்க வாய்ப்பு இருக்கும்னு ஒரு ஜென்ரல் பெர்ஸ்பெக்டிவ்ல ஃபீல் ஆச்சு. பட் அந்த ஒரு டூ இயர்ஸ் ட்ராட்டுக்கு அப்புறம் கொஞ்சம் டவுட் வந்துச்சு. மறுபடியும் two thousand twenty three O D I world cup போது ஓகே ஒரு வாய்ப்பு இருக்கோ, ஒரு ரியலிஸ்டிக் சான்ஸ் இருக்கோ அப்படின்னு தோணுச்சு. மறுபடியும் லைக் அந்த ஒரு ஃப்ரீக்வன்சி மாறிக்கிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் டவுட்டோன்னு தோணுது. பட் பார்ப்போம் என்னன்ட்டு, எனக்கு அவ்வளோ ஷோர்லாம் இல்லை.
ஸோ அஜய்க்கு வந்து இன்னொன்று சினிமா ரொம்ப பிடிக்கும். அண்ட் எப்போவுமே அவன் பாட்டு கேட்டு தான் இருப்பான். ஸோ சினிமா அப்படின்னு சொல்லும் போதே நம்ம தல அஜித் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவரோட good bad ugly movie ஓட டீசர் பிப்ரவரி டுவெண்ட்டி எய்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் அதுக்கு நீங்கள் எவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்கீங்க அஜய்?
கண்டிப்பாக எக்ஸைட்டடாக இருக்கேன். Because Adhik Ravichandran வந்து அந்த மார்க் ஆண்டனில எனக்கு ஒரு ஒரு ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணார், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அவருடைய அந்த ஸ்டைலில் வந்து most likely good bad ugly movie இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நம்ம தல அஜித்தை அந்த ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கான்ட்ராஸ்டிங் ரோல்ஸில் பார்க்குறது எனக்கு பர்சனலி எக்ஸைட்டிங்காக இருக்குது.
ஸோ கண்டிப்பாக அஜித் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விடாமுயற்சியில் ஒரு மாதிரி இருந்தார். கண்டிப்பாக குட் பேட் அக்லி ஒரு ஃபேன்ஸ்க்கான மூவியாக இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அண்ட் ரீசன்ட் சென்சேஷன் dragon வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் க்ரோஸ்க்கும் மேலே பாக்ஸ் ஆஃபீஸில் கலெக்ட் பண்ண போகுது அப்படின்ற செய்தி கிடச்சிருக்கு. அண்ட் நீங்கள் அந்த படத்துக்கு போக ஆர்வமாக இருக்கீங்களா?
யா பாசிபிளி, because நான் ஆக்சுவலி டிக்கெட்ஸ் போடல, பட் எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக போவேன். நான் கேள்விப்பட்டதை வச்சு பார்க்கும்போது dragon படமும் ஒரு லவ் டுடே மாதிரி ஒரு ஃபன் அண்ட் என்கேஜிங்காக ரொம்பவே நல்லா இருக்குது. யூத்துக்கு எஸ்பெஷலி கனெக்ட் ஆகுது அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். அண்டு சாங்ஸ் வைஸ் நல்லா இருக்குது. அண்டு ஆக்டிங் வைஸ், பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்க்கும்போது ஆஸ் யூஷுவல் பிரதீப் ரங்கநாதன் தரமாக பின்னிருக்காரு அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஸோ யா, நல்ல ரிவ்யூஸ் வாங்குறது என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு வியப்பில் ஆழ்த்தலை. Because I heard of it, நல்லா இருந்துச்சு, ட்ரெய்லர் நல்லா இருந்துச்சு. ஸோ நான் எதிர்பார்த்தது தான்.
ஸோ ஃபைனலி இந்த வீடியோவை முடிக்கிறதுக்கு சாம்பியன்ஸ் ட்ராஃபி நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக இப்போ பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியை யார் வின் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க அஜய்?
ஆஸ்திரேலியா, சவுத் ஆஃப்ரிக்கா ஒரு பொட்டன்ஷியல் த்ரெட்டாக இருப்பாங்களோன்னு தோணுது. ஸோ பார்ப்போம், செமிஃபைனலில் நம்ம எதிர்கொள்கிறத வச்சு தான் நம்ம பார்க்கணும். Because we are always known for knock அவுட்டில் நாக்கடி வாங்குறவங்க. ஸோ ஸோ பார்ப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் it's about handling with the pressure. So and இன்னொரு ஒரு அட்வான்டேஜ், நம்ம துபாயிலே ஆடுறோம், பட் அது எல்லாத்தையும் தாண்டி மேட்ச்சில் எப்படி விளையாடுறோங்கிறது முக்கியம். ஸோ பார்ப்போம்.
ஸோ காய்ஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? எங்களோட ஃபன்னி கான்வர்சேஷனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.